பங்கேற்பவர்கள் சூரியன் மற்றும் ஒன்பது கோள்கள். சூரியனும் ஒன்பது கோள்களும் நம் பூலோகத்தை பற்றி பேசிக் கொள்கின்றன.
உங்கள் அனைவரையும் ஒருங்கே காண்பதில் மகிழ்ச்சி.
நல்லதொரு குடும்பம் பல்கலைக்கழகம், நல்லதொரு குடும்பம் பல்கலைக்கழகம், அன்புமணி வழங்கும் சுரங்கம் வாழ்க வாழ்க.
சரி, நீங்கள் அனைவரும் நலமா? என்னத்துல நல்லா இருக்க? உங்க பக்கத்துல இருக்கிறதுனால தாங்க முடியல. ஏதோ ஏதோ என்னை சுத்தி பனி மூட்டமா இருக்கிறதுனால கொஞ்சம் நல்லா இருக்கிறது. சரின்னு இந்த பூமியில இருக்கிற மக்களை காலையில நாலு மணிக்கு எழுப்பிவிட்டா ஒருத்தனே எழுந்துக்கிறது இல்லை. நைட்டெல்லாம் வாட்ஸ்அப்பு, ஃபேஸ்புக்கு, ட்விட்டரை பார்த்துட்டு காலையில எட்டு காலையில எட்டு மணிக்கு தான் எழுந்துக்கிறாங்க. அந்த கால மனுஷங்க எனக்கு விடிவெள்ளின்னு பேர் வச்சு என்னை வச்சு தான் திசையே சொன்னாங்க. ஆனா இந்த கால மனுஷங்க எனக்கு கண்டுக்கிறதே இல்லை.
வெள்ளி நிலவே வெள்ளி நிலவே வீண் சோகம் ஏனடி மானே ஏனடி.
அட போப்பா, உங்களை யாரு கொஞ்சம் மதிக்கிறாங்க. பூத உன் பேர் வச்ச கிழமை பொண்ணு கிடைச்சாலும் புதன் கிடைக்காதுன்னு சொல்றாங்க. ஆனா என்ன பார்த்து செவ்வாயோ வெறுவாயோன்னு சொல்றாங்க. அங்க வாயில போடணும். பூமியை பூரா பாலுபடுத்துன்னு போதாதுன்னு இவங்க வாழ்றதுக்கு இடம் இருக்கான்னு ஆராய்ச்சி பண்ண என்கிட்ட மங்கள்யான் செயற்கைக்கோளை அனுப்பி வச்சிருக்காங்க. ஆனா நான் விட மாட்டேன், இது எங்க ஏரியா உள்ள வராதுன்னு ஒரு போர்டை வைக்க போறேன். இருக்கிறதுல பெரிய கோலா இருந்துட்டு என்ன பிரயோஜனம்? ஏராளமான துணை கோள்களை வச்சுக்கிட்டு நான் படுற பாடு இருக்கே, அப்பப்பா முடியல. பூமியில் உள்ள மனுஷங்க வேலைக்கு போகிறதுக்கு பிள்ளைகள் கொண்டு போய் டேகேல விடுறாங்க. அந்த குழந்தைங்க வளர்ந்து பெரியவங்களாகி பெற்றவங்களை கொண்டு போய் முதியோர் காப்பகத்தில் விடுறாங்க. நான் என் துணை கோள்களை கொண்டு போய் எந்த இடத்தில் சேர்க்கிறது நீங்களே சொல்லுங்க. அப்பப்பா, இந்த வளையங்களை சுமந்துக்கிட்டு நான் படுற பாடு இருக்கே, அதை சொல்லி மாளாது. இந்த பூமியில அந்த நிலாவை பார்த்தாலே கதை சொல்றதோ கவிதை எழுதுன்று அந்த நிலாவை பாடா படுத்துறாங்க. என்கிட்ட பதினெட்டு நிலா இருக்கு.
வெள்ளி
நல்ல வேலை இந்த மனுஷங்க இந்த நிலாக்கெல்லாம் பார்க்கல. இல்லைன்னா ஒவ்வொரு நிலாலையும் ஒவ்வொரு பாட்டியை உட்கார வச்சு வடை சுட்டுருப்பானுங்க. உங்களை விட என்னத்தான் இந்த பூமியில் உள்ள மனுஷங்க அதிகமா திட்டுறானுங்க. தனம் தனம் திட்டம் போது சனிய சனியன்னு சொல்லி திட்டுறதே அவங்க பொழப்பா போச்சு. அது மட்டுமா, ஏழாவது நாட்டு சனி நடக்குதுன்னு என் பேர்ல பழிய போடுறாங்க. அவெல்லாம் பார்த்தாலே
விரட்டி விரட்டி வெளுக்க தோணுது, வந்து விரட்டி விரட்டி வெளுக்க தோணுது.
பதினெட்டு நிலா வச்சிருக்கோம் உனக்கே எவ்வளோன்னா இருபத்தி ஏழு நிலா வச்சிருக்க எனக்கு எவ்வளோ இருக்கும்? நல்ல வேலை, நாங்க மூணு பேரும் குளிர்ந்த கிரகங்களா இருக்கனால இந்த மனுஷங்க கிட்ட இருந்து தப்பிச்சிட்டோம்.
நல்ல வேளை நான் பிழைத்துக் கொண்டேன்.
ஏ யாரப்பா நீ? உன்னைத்தான் இந்த பூமியில் உள்ள மனுஷங்க கோள்கள் லிஸ்ட்ல இருந்து எடுத்துட்டாங்களே, நீ தான் என் பாதியில் குறுக்க வரதால கோள்கள் தேவை.
யார் பெற்ற மகனோ நீ, யார் பெற்ற மகனோ, யாரோ யாரோ நீ யாரோ.
நானாவது ஓ பாதையில தான் குறுக்கிட்டேன். ஆனா இந்த பூமியில் உள்ள மனுஷங்க அடுத்தவங்க வாழ்க்கையில குறுக்கிடுறாங்க. அப்போ நான் எங்களை மனுஷனே இல்லைன்னு சொல்லவா?
மனிதனல்ல கொல்லும் மிருகமல்ல, இரண்டுக்கும் நடுவில் ஏதோ.
நீ கோல்னு நிரூபிக்க பர்த் சர்டிபிகேட், ஆதார் கார்டுன்னு கொண்டு வா பார்க்கலாம்.
ஆடுறா சக்க அரசக்க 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 அரசக்க.
சரிங்க சூரிய பகவானே. ஆமா, நீங்க எல்லாரும் பூமியில உள்ள மனுஷங்களை பத்தி பேசிட்டு இருக்கீங்க. அந்த மனுஷங்க சமூகம் பூமி எங்கே காணோம்? அது எங்க சுத்திட்டு இருக்கோம் யாருக்கு தெரியும்? வணக்கம் சூரிய பகவானே. வணக்கம் என் குடும்ப உறுப்பினர்களே.
வாழ்வே மாயம், இங்கு வாழ்வே மாயம், வாழ்வே மாயம், இங்கு வாழ்வே மாயம்.
ஐயா பூமி தள்ளி போயா, ஊனு எனக்கு வந்துட போகுது. உன் குடும்பத்துல தான் நாங்களும் இருக்கோம். நாங்க எப்படி ஆரோக்கியமா இருக்கோம், ஆனா நீ மட்டும் இப்படி உடம்புக்கு முடியாம கிடக்குறியே. பாவம் பூமி, அவன் என்னப்பா செய்வான்? எல்லாம் பூமி மேல இருக்க மனுஷங்களை சொல்லணும்.
வானத்தை பார்த்தேன், பூமியை பார்த்தேன், மனுஷனை இன்னும் பார்க்கலையே. வானத்தை பார்த்தேன், பூமியை பார்த்தேன், மனுஷனை இன்னும் பார்க்கலையே.
ஐயா பூமி, பார்த்ததெல்லாம் போதாதுன்னு அந்த மனுஷங்க என்னையும் மாசுபடுத்த போறாங்க. நம்ம அண்டவேலியே உன்னோட மனசுங்க அனுப்புற செயற்கைக்கோளால் பாதிப்படைஞ்சிருக்கு உனக்கு தெரியுமா? அட எல்லோரும் கொஞ்சம் நிறுத்துங்க. நான் என்ன பாவம் செஞ்சேன்? எல்லோரும் என்னையே திட்டிட்டு இருக்கீங்க. ஐயோ என்னால முடியல.
அம்மா அம்மா நீ எங்க அம்மா, உன்னை விட்டா எனக்காரு அம்மா.
ஐயையோ, எல்லாரும் ஓடி வாங்க ஓடி வாங்க, பூமியை காப்பாத்தணும், ஹாஸ்பிட்டல் கூட்டு போலாம்.
கிரகங்களே, என்ன பார்த்து நிக்கிறீங்க? நீங்க போய் பூமியின் பாதிப்புக்கான காரணத்தை அறிந்து வாங்க.
சரிங்க சூரிய பகவானே.
காட்சி இரண்டு. பங்கேற்பவர்கள் மனிதர்கள் மற்றும் கிரகங்கள். இடம் பூலோகம். கிரகங்கள் அனைத்தும் இணைந்து பூமியின் பாதிப்பிற்கான காரணத்தை அறிய பூலோகம் வந்தவுடன் கண்ட முதல் நிகழ்ச்சி போகி பண்டிகை.
ஜெயவேலு, ஜெயவேலு, இங்க வாப்பா.
சொல்லுங்க ரெடி, சொல்லுங்க.
நம்ம வீட்ல இருக்க பழைய பேப்பரு, பிளாஸ்டிக் டப்பா, பிளாஸ்டிக் கவரு, ஆகாத போகாத ஜாமான்லாம் எடுத்துட்டு வந்து கொளுத்துப்பா.
இதோ எடுத்துறேன்ப்பா.
பார்த்தீங்களா கிரகங்களே, இந்த ஒரு வீட்டில மட்டும் எவ்வளவு குப்பை, இந்த இவ்வளவு பிளாஸ்டிக் பொருட்கள்லாம் எரிச்சா காற்று மாசுபாடு, நில மாசுபாடு ஏற்படும்னு கூட தெரியலையே.
நிகழ்ச்சி இரண்டு. இடம் சாலை.
ஜெயவேலு, இந்த புல்லட் சாவி எடுப்பா, நான் வேலைக்கு போயிட்டு வரேன்.
சரிப்பா, இதோ எடுத்துறேன்ப்பா.
புல்லட்ல போறது இருக்கட்டும், முதல்ல ஹெல்மெட்டை போடுங்க. அப்பப்பா, எவ்வளோ புகை, எவ்வளோ சத்தம்! இந்த வாகனங்கள் எழுப்புற சத்தத்தால ஒலி மாசுபாடு, அது வெளியிடும் புகை, காற்று மாசுபாடு ஏற்படாமல் என்ன பண்ணும்? அக்கம் பக்கம் ஒரு மரத்தையும் காணும். அப்புறம் அந்த பூமிக்கு மூச்சு முட்டாமல் என்ன செய்யும்?
நிகழ்ச்சி மூன்று. பங்கேற்பவர் அம்மா மற்றும் கிரகங்கள். இடம் வீடு.
அப்பா அப்பா, என்ன வெயில் என்ன வெயில், ரொம்ப தாகமா இருக்கே. சரி, ஃப்ரிட்ஜுக்குள்ள இருக்கிற தண்ணி எடுத்து குடிப்போம்.
அப்பா அப்பா, வீட்டுக்குள்ள காத்தே வரல, ரொம்ப வேர்க்கையா இருக்கு. கொஞ்சம் அந்த ஏசியும் போட்டு விடுங்க.
வீட்டை சுத்தி ஒரு மரம் நடுவது கிடையாது. வீடு கட்டணும், பிளாட் போடணும், ஒவ்வொரு மரத்தையும் வெட்ட வேண்டியது. அப்புறம் எப்படி உள்ள காற்று வரும்? நீங்க தான் வெளியே போகணும்.
இங்க பாருங்கப்பா, வெளியே எவ்வளவு காற்றோட்டமா இருக்கு. ஆனா இவங்களுக்கு ஏசி வேணுமா? குடிக்கிற தண்ணிக்கு ஃப்ரிட்ஜ் வேணுமா? இவங்க பயன்படுத்துற ஏசிலயோ ஃப்ரிட்ஜ்லயோ இருக்கு குளோரோ புளோரோ கார்போவாயு பூமிக்கு மேல இருக்கிற ஓசோன் படலத்தை பாதிச்சு பூமிக்கு பாதிப்பை உண்டாக்குது. இந்த மக்களுக்கு தெரிஞ்சும் பொறுப்பு இல்லாம நடந்துக்கிறாங்களே.
நிகழ்ச்சி நான்கு, இடம் பூலோகம். பங்கேற்பவர்கள் கிரகங்கள் மற்றும் மக்கள்.
மக்கள் மக்களாக நீங்கள் செயல் செயல்களால இந்த பூமி எவ்வளவு பாதிப்பு அடைஞ்சிருக்குது பாருங்கப்பா.
இதே மாதிரி உங்க மூமாதேவிக்கு கஷ்டம் கொடுத்தீங்கன்னா உங்க மனித இனத்துக்கே தான் பாதிப்பு. இதே நிலைமை நீடிச்சா உங்க மனித இனமே அழிந்துவிடும்.
நான் சொல்றதே கொஞ்சம் கேளுங்கப்பா. நான் ஏன் மரங்களை நடுங்கப்பா. உங்க பூமியை வளமாக்கி பாதுகாக்க வேண்டியது உங்க கடமை தானே.
எங்களோட தவற நாங்க உணர்ந்துட்டோம். நெகிழியை ஒழிப்போம். காற்று, நிலம், நீர் மாசுபடுத்துவதிலிருந்து தவிர்ப்போம்.
இயற்கையை பாழாக்காமல் இயற்கையோடு இணைந்த வாழ்வை வாழ்வோம். வரும் காலங்களில் மரங்களை நடுவோம், மழை பெறுவோம், பூமியை காப்போம்.
நெருப்பா கொதிக்கிற நம் பூமியை மரங்களின் வளர்ப்பால் எவ்வாறு பாதுகாக்க வேண்டும் என்று நாடகத்தின் வாயிலாக சிறப்பாக எடுத்துரைத்த நம் எதிர்கால தலைமுறைக்கு வாழ்த்துக்களை தெரிவிப்போம்.